ஆண்டவரின் பேரன்பை பற்றி நான் என்றும் பாடுவேன். ஆண்டவரின் பேரன்பை பற்றி நான் என்றும் பாடுவேன். ஆண்டவரின் பேரன்பை பற்றி நான் என்றும் பாடுவேன். நீர் உண்மையுள்ளவர் என தலைமுறைதோறும் என் நாவால் அறிவிப்பேன். உமது பேரன்பு என்றென்றும் நிலைத்துள்ளது என்று அறிவிப்பேன். உமது உண்மை வானைப்போல் உறுதியானது. ஆண்டவரின் பேரன்பை பற்றி நான் என்றும் பாடுவேன். ஆண்டவரின் பேரன்பை பற்றி நான் என்றும் பாடுவேன். நீர் உரைத்தது, நான் தேர்ந்து கொண்டவனோடு உடன்படிக்கை செய்து கொண்டேன். என் ஊழியன் தாவீதுக்கு ஆணையிட்டு நான் கூறியது, உன் வழிமரபை என்றென்றும் நிலைக்கச் செய்வேன். உன் அரியணையை தலைமுறை தலைமுறையாக நிலைத்திருக்கச் செய்வேன். ஆண்டவரின் பேரன்பை பற்றி நான் என்றும் பாடுவேன். ஆண்டவரின் பேரன்பை பற்றி நான் என்றும் பாடுவேன்.
நீரே என் தந்தை, என் இறைவன், என் மீட்பின் பாறை என்று அவன் என்னை அழைப்பான். அவன் மீது கொண்ட பேரன்பு என்றும் நிலைக்குமாறு செய்வேன். அவனோடு நான் செய்து கொண்ட உடன்படிக்கையும் எப்பொழுதும் நிலைத்திருக்கும். ஆண்டவரின் பேரன்பை பற்றி நான் என்றும் பாடுவேன். ஆண்டவரின் பேரன்பை பற்றி நான் என்றும் பாடுவேன்.
ஆண்டவரின் பேரன்பை பற்றி நான் என்றும் பாடுவேன். thirupadal 89. ஆண்டவர் இயேசுவிலே எனக்கு அருமையான சகோதரிகளே, சகோதரர்களே, மாதா தொலைக்காட்சியினுடைய அன்பு நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தினம் ஒரு திருப்பாடலிலே இன்று thirupadal 89 நமக்கு தியானத்திற்காக தரப்பட்டிருக்கிறது. 150 திருப்பாடல்களிலே மிக நீளமான திருப்பாடலாக அமைந்திருக்கின்ற திருப்பாடல் 119 மற்றும் 78க்கு அடுத்து மிக நீளமாக 52 இறை வார்த்தைகளை, இறை வசனங்களை கொண்ட ஒரு நீண்ட திருப்பாடலாக இந்த திருப்பாடல் 89 அமைகிறது. இந்த 89வது திருப்பாடலானது தாவீது அரசருடைய அரசவையிலே பாடகர் குழுவில் இருந்த மூவருள் ஒருவராகவும் ஜெராக்கின் மகனாக இருந்த 5 புதல்வர்களில் ஏத்தான் என்கின்ற சாலமோனுக்கு இணையான ஞானம் கொண்ட ஒரு மனிதர் இந்த திருப்பாடலை பாடியதாக இந்த திருப்பாடலின் முகவுரை நமக்கு உணர்த்துகிறது. இந்த ஏத்தான் தாவீது அரசரோடு அவருடைய அரசவையில் பணியாற்றியவர். தாவீது அரசருக்கு இறைவன் செய்த அத்தனை நன்மைகளையும் இவர் உடனிருந்து பார்த்தவர். அவருடைய உயர்வையும் அவருடைய தாழ்வையும் இவர் கண்டு அனுபவித்தவர். தாவீது அரசருடைய தாழ்விலே, அவருடைய வேதனையிலே இந்த ஏத்தான் ஆண்டவரை நோக்கி பாடியதாக இந்த திருப்பாடல் அமைகிறது. இந்த திருப்பாடலின் 52 இறைவசனங்களை நாம் முதல் 37 இறைவசனங்கள் ஒரு பகுதியாகவும் 38இலிருந்து 52 வரை இரண்டாவது பகுதியாகவும் பிரிக்கலாம். இந்த முதல் பகுதியில இறைவன் தாவீது அரசருக்கு செய்த அத்தனை நன்மைகளையும் நினைத்து அவற்றுக்காக நன்றி கூறி இறைவன் அவரோடு செய்து கொண்ட உடன்படிக்கையை நினைந்து இறைவனை போற்றி புகழுகின்றார் ஆசிரியர்.
இரண்டாவது பகுதியில இத்தனை ஆசீர்களையும் இத்தனை பேரன்பையும் பெற்றுக்கொண்ட தாவீதும் இஸ்ரேல் மக்களும் படுகின்ற வேதனைகள், அவருடைய துயரங்கள், அவருடைய கவலைகளை நினைத்து பார்த்து இறைவன் தன்னுடைய முகத்தை புறந்தள்ளி விடாமல் அவர்களை அரவணைத்துக் கொள்ள வேண்டும், தாவீது அரசரை ஏற்றுக்கொள்ள வேண்டும், இஸ்ரேல் மக்களை அன்பு செய்ய வேண்டும் என்று மீளவுமாக இறை அன்பு தாவீதையும் இஸ்ரேல் மக்களையும் நிறைக்க வேண்டும் என்கின்ற வேண்டுதலை முன்வைக்கிறார் இந்த திருப்பாடலின் ஆசிரியர். இறைவன் தாவீதோடு உடன்படிக்கை செய்து கொண்டார் என்பதை நாம் சாமுவேல் இரண்டாவது புத்தகம் 7வது அதிகாரம் 12 முதல் 16 முடிய உள்ள இறைவார்த்தை பகுதிகளிலே பார்க்கிறோம். இந்த திருப்பாடலினுடைய முதல் பகுதியானது இதோ இன்று இரவு ஆண்டவருடைய பிறப்பின் பெருவிழாவை கொண்டாட இருக்கின்ற நமக்கு ஒரு மகிழ்ச்சியின் திருப்பாடலாக கொடுக்கப்படுகிறது. ஆண்டவரது பேரன்பை நினைந்து நாம் மகிழ்ந்து பாட இறைவனுக்கு நன்றி கூற அழைக்கப்படுகிறோம். ஆண்டவர் செய்த அத்தனை நன்மைகள், நம்மோடு செய்த உண்ட உடன்படிக்கை, இதை நினைத்து பார்த்து ஆண்டவருக்கு நன்றியும் புகழ்ச்சியும் செலுத்த நாம் அழைக்கப்படுகிறோம். எப்படி இறைவன் ஆபிரகாமோடு உடன்படிக்கை செய்து கொண்டாரோ, இஸ்ரேல் மக்களோடு உடன்படிக்கை செய்து கொண்டாரோ, அதை போல தாவீதோடு இறைவன் உடன்படிக்கை செய்து கொள்கிறார். தாவீதினுடைய வழிமரபு என்றென்றும் இஸ்ரேல் மக்களை வழிநடத்தும், அவர்களை அரசாளும் என்று வாக்குறுதி தருகிற ஆண்டவர், தாவீதினுடைய மகன் தனது மகனாக இருப்பான், நான் அவனுக்கு தந்தையாக இருப்பேன் என்று தந்தை மகன் என்கின்ற உறவின் உடன்படிக்கையை தாவீதோடு செய்து கொள்கிறார். தாவீதுக்கு இறைவன் செய்த நன்மைகள் மிக சிறப்பானவை. மிக எளிய ஆடு மேய்க்கின்ற சிறுவனாக பெத்லகேமிலே வாழ்ந்த தாவீதை இறைவன் மிகப்பெரிய ஒரு போர் வீரனாக, கோலியாத்தை எதிர்த்து வெற்றி கொள்ளுகிற ஒரு போர் வீரனாக உயர்த்துகிறார். இஸ்ரேல் மக்கள் அனைவரையும் வழிநடத்துகின்ற, அவரை பாதுகாக்கின்ற ஒரு அரசனாக மிக உயர்ந்த நிலைக்கு தாவீதை இறைவன் கொண்டு போகிறார். எத்தனை அன்பு, எத்தனை இரக்கம் தாவீதுக்கு இறைவன் காட்டியது. அத்தனை நன்மைகளையும் பேரன்பையும் தாவீது பெற்றுக்கொண்டு இறைவனுக்கு பிரமாணிக்கம் உள்ளவராய் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற போதும் மனித பலவீனத்தின் காரணமாக பாவங்களையும் தவறுகளையும் இடர்பாடுகளையும் அவர் மேற்கொள்ளுகிறார். அவருடைய பாவங்களுக்கும் பலவீனங்களுக்கும் குற்றங்களுக்கும் அவருடைய கொலைக்கும் தண்டனையாக அவருடைய அரச நிலையை அவர் இழந்து விடுகிறார். அவருடைய மகன் அப்சலோம் தலைநகரை கைப்பற்றுகின்ற போது தாவீது அரசர் அரச அந்த மாட்சியை இழந்து அவர் உயிருக்காக தப்பி ஓடுகிறார். அப்படி தப்பி ஓடுகிற இந்த வேளையிலே ஒரு வேளை ஏத்தான் இந்த பாடலை பாடியிருக்க கூடும். மேலுமாக இஸ்ரேல் மக்கள் பாபிலோனுக்கு நபுக்கத்நேசராலே அடிமைகளாக இழுத்துச் செல்லப்பட்ட அந்த சூழ்நிலையில இறைவன் தங்களுக்கு வாக்குறுதி கொடுத்திருந்த நாட்டை இழந்து போய் எருசலேம் ஆலயத்தை இழந்து போய் அவர்கள் அனைத்தையும் இழந்து தவிக்கின்ற போது உடன்படிக்கையின் பேரன்பை, இறைவன் செய்து கொண்ட உடன்படிக்கை நினைந்து பார்த்து இஸ்ரேல் மக்கள் இறைவனை நோக்கி கதறி அழுது புலம்பி மன்றாடுவதாகவும் இந்த திருப்பாடலை நாம் கொள்ளலாம். எனவே தாவீது பாடியதாக, இஸ்ரேல் மக்கள் பாடியதாக இந்த திருப்பாடல் நமக்கு அமைகின்ற போது இறைவன் காட்டிய அத்தனை நன்மைகளையும் நினைத்து பார்க்கின்ற ஆசிரியர் இறைவன் செய்து கொண்ட உடன்படிக்கைக்காக நன்றி கூறுகிறார். ஆண்டவரே இயேசுவின் அருமையானவர்களே, நமது வாழ்விலும் கூட திருமுழுக்கின் வழியாக நாம் இறைவனின் பிள்ளைகளாக மாற்றப்பட்டிருக்கிறோம், மாறி இருக்கிறோம். இறைவனோடு நமக்கு உடன்படிக்கை நிகழ்ந்திருக்கிறது. அவர் நமது தந்தையாக, நாம் அவரது பிள்ளைகளாக மாறியிருக்கிறோம். இந்த மிக உயர்ந்த ஒரு நிலையானது ஆண்டவர் இயேசுவின் பிறப்பின் வழியாக நமக்கு பரிசாக தரப்பட்டிருக்கிறது. கண்களை மூடி செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உமது பிறப்பு பெருவிழாவை கொண்டாட இருக்கின்ற நாளிலே ஆண்டவரே, நீர்தாமே எங்களை அன்பு செய்கிறீர், எங்களுக்கு அமைதியை கொடுக்கிறீர், உமது பேரன்பை பொழிந்து கொண்டிருக்கிறீர். நன்றி சொல்லுகிறோம். ஒவ்வொரு நாளும் எங்களை கரம் பிடித்து காத்தருளும் ஆண்டவரே. உமது பிறப்பு பெருவிழா எங்களுக்கு மகிழ்வை மட்டுமல்ல, அமைதியையும் சமாதானத்தையும் அன்பையும் எங்களுக்கும் எங்கள் குடும்பங்களுக்கும் நாங்கள் வாழுகின்ற சமூகத்திற்கும் கொடுக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் பரலோக பிதாவே, ஆமென்.